முடியலை. என்னன்னா அவ்வளோத்துக்கு பயங்கர காற்றாக இருக்குது. பாய் பாய். தண்ணியின் மட்டம் உயர உயர்ந்து இதில் பார்ப்போம்மா, தெரியுதுல்ல உங்களுக்கு? ரைட் ரைட் ரைட். என்ன ஊராடுகளோ? ஆமாம், பாட்டு படமா படாதோ? இப்படி உங்களுடைய காலத்து காலங்களில் இப்படி இந்த டைமில் மழை வந்து வந்ததா இல்லை? இதில் வடிவான விடணும் அந்த என்ன இதில் இதெல்லாம் வந்து ஒவ்வொரு ஒரு சீசன் தான் இங்கே வரும். என்ன ஒரு காலநிலை இங்கே உண்மையில வந்து சொல்லப்போனால் இப்போ ஒரு மூன்று நாளாக வந்து எங்கள்கிட்ட யாழ்ப்பாணம் வந்து இப்போ யூரோப் மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வெயிலெல்லாம் குறைஞ்சி நல்ல ஒரு என்ன சொல்கிறது, இப்போ வானமெல்லாம் வந்து அப்படி இந்த மழை டைம் வந்து என்ன மாதிரி இருக்குமோ அதே மாதிரி வந்து நல்லா கூலாக இருக்குது. இப்போ நாங்கள் இப்போ கொஞ்ச நாளாக வந்து பார்த்தீங்கன்னா எங்கிட்ட யாழ்ப்பாணத்தில் எங்கே போனாலும் வந்து என்ன ஒரே வெயில் தான். வீட்டுக்குள்ளே இருந்தாலும் வெக்கையாக இருக்கும், வெளியில் போனாலும் வெக்கையாக இருக்கும், மரத்துக்குள்ளே இருந்தாலும் வெக்கையாக இருக்கும், எங்கே போனாலும் சான்ஸே இல்லை, அவ்வளோத்துக்கு மோசமாக இருக்கும். காற்றுக்கு பறக்குது, இப்போ பயங்கரமாக வந்து காற்றடிக்குது. நல்ல ஒரு வெதர் வெதர் என்னென்னால் நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னால் யாழ்ப்பாணத்தில் தொண்டைமனாறு இந்த வேறு பஸ் போகுது வேறு அந்த அந்த பஸ் போகுது, அதாவது இலங்கை போக்குவரத்து சபையினுடைய பஸ் போகுது. ஓகே, நாங்கள் இப்போ வேறு விஷயத்துக்கு இப்போ நாங்கள் இப்போ குறிப்பாக நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னா அங்கே யாழ்ப்பாணத்தில் சன்னதி கோவிலுக்கு பக்கத்தில் இருக்கிற தொண்டைமனாறு பாலம், அதுக்கிட்ட நாங்கள் நிற்கிறோம். இப்போ பின்னால் பாருங்க ஒரு தனி டேங்க் ஒன்று தெரியும். ஓ, சட்டை பறக்குதா பாஞ்சு முடியலை. என்னன்னா அவ்வளோத்துக்கு பயங்கர காற்றாக இருக்குது. என்ன விஷயம் நாங்கள் பார்க்க போகிறோம்னால் இப்போ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா எங்கள்கிட்ட இடத்துல வந்து வெயில் கூட தானே. இப்போ எல்லாரும் தெரியும் எங்களை யாழ்ப்பாணத்தில் ஓ முடியலை, அவ்வளோத்துக்கு பயங்கர காற்றாக இருக்குது. எதில் தொடங்கி எதில் முடிக்கிறேன்னு தெரியலை, இப்படி இருக்குது. இந்த வாரம் சட்டை எப்படி பறக்குன்னு சொல்லியா நாங்கள் இப்போ நிற்கிறது பெரிய ஒரு பாலத்துக்கு மேலே இல்லை, அதால் வந்து இப்போ மோசமாக இருக்குது. அந்த கடல் வந்து இப்போ தொண்டைமனாறு பாலத்திலிருந்து இந்த என்னோட தண்ணி வந்து நீரோட்டம் வந்து கடல் நோக்கி போய்க்கல, காற்று வந்து அதிகமாக இருக்கும். நாங்கள் இப்போ நிலமட்டத்திலிருந்து கொஞ்சம் உயரமாக தான் நிற்கிறோம். அதால் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறது, இப்போ காற்று கொஞ்சம் ஓவராக இருக்குது. இப்போ நார்மலாகவே இன்றைக்கு சரியான காற்று. இப்போ சொல்லுவாங்களே எப்படி அந்த சோள காற்றுண்டு நான் நினைக்கிறேன் இந்த மே மாதத்தில் வந்து நடக்கும் காண்டாமனம் காண்டாவனம்னு சொல்லிவினோம். அப்படி ஒரு காற்று வந்து இப்போ அடிக்க தொடங்கி இருக்குது. அதோட வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இப்போ ஒரு மூன்று நாளாக வந்து சரியான ஒரு மப்பாக இருக்குது. அதாவது இந்த மழை வரைக்கும் என்ன மாதிரி இருக்குமோ சாதுவாக சின்ன சின்ன மழை மாதிரி வந்து குறையும், பிறகு வந்து இரவில் கொஞ்சம் பெய்யும் அப்படி இருந்துச்சு. அதால் நான் இப்போ என்ன செய்ய போகிறேன்னா இப்போ எங்கண்ட இடத்துல வந்து இப்படி அந்த காலநிலை வந்து என்ன மாதிரி இருக்குன்னு உங்களுக்கு இந்த இடத்துல இருந்து கொண்டு, அதாவது எங்களோட யாழ்ப்பாணத்தில் தொண்டைமனாறு பாலத்திலிருந்து நாங்கள் இப்போ பைக்கில் என்ன செய்ய போகிறோம்னால் இப்போ சும்மா அந்த கேகேஎஸ் நோக்கி வந்து இந்த இயற்கையை வந்து நாங்கள் சுற்றி காட்டி கொண்டு அப்படி நான் இப்போ பைக்கில் போக போகிறேன். நீங்களும் பார்க்கலாம், நல்லா இருக்கும். என்ன சொல்கிறது, இந்த இடத்துல நிற்க தனியாக ஒரு சந்தோஷமாக இருக்குது. இதெல்லாம் வந்து நாங்கள் அனுபவிக்கிறது இப்படியான டைம்னா அனுபவிக்கலாம், இல்லாட்டிக்கு சான்ஸே இல்லை, அவ்வளோது மோசமாக வக்கியாக இருக்கும். அதால் நீங்கள் சும்மா அப்படியே இந்த இடங்கள் எப்படி அந்த மாற்றம் அடைஞ்சிருக்குன்னு பார்த்துக்கொண்டு அப்படி நாங்கள் பைக்கில் போவோம். இந்த மாதத்தில் வந்து நாங்கள் அந்த தொண்டைமனாறு பாலத்தில் நின்று இந்த கடலில் நோக்கி பார்த்தோம்னால் தண்ணி வந்து சரியாக வற்றி இருக்கும், அதாவது இப்படி தண்ணி நிற்காது சரியா. ஆனால் பாருங்க, இப்போ இந்த மாதிரி காலத்தில் என்ன மாதிரி இருக்குமோ அதே மாதிரி தான் தண்ணியின் மட்டம் உயர உயர்ந்து அந்த ஆழமாக இருக்குது. இப்போ இதுக்குள்ள விழுந்தால் நான் நினைக்கிறேன் குறைஞ்சது ஒரு பத்தடிக்கு மேலே இதுக்குள்ள தாக்கும். அப்படி பத்தடியும் இல்லை கூட, சாரி, அங்கே கரையெல்லாம் பத்தடி வரும். இதில் எப்படி நான் நினைக்கிறேன் குறைஞ்சது ஒரு ஒரு முப்பது அடி ஆழமெல்லாம் இருக்கும் கடைசி. நாங்கள் இப்போ இந்தியாவில் பார்க்கணுன்னா பார்த்து நாங்கள் சரியா, அதாவது இடது கை பக்கம், இப்போ வலது கை பக்கத்தில் நின்று கொண்டு இந்த கடலை நோக்கி நான் உங்களுக்கு காட்டுறேன். மரங்கள்லாம் பச்சை பசைன்னு சொல்லி நல்லா செழிப்பாக இருக்குது. இந்த இடத்துல எப்பவும் வந்து பார்த்தால் இந்த நீரோட்டம் அதிகமாக இருக்கிறதால இந்த கரையில் உள்ள மரங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல செழிப்பாக இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், பார்த்தீங்களா போட்லாம் நிற்கிது. இந்த இடத்துல மீன்லாம் பிடிப்பினோம். இதிலிருந்து காலையில் வந்து நான் நினைக்கிறேன் ஒரு அஞ்சு மணி ஆறு மணிக்கெலாம் வந்து பிடிச்சி கொண்டு வந்து இந்த தொழிற்சீராக்கள் இந்த ஏலமெல்லாம் கூறி மீன்லாம் பிப்பினோம். எப்படி இருக்குது இந்தியான் காலநிலை வெதர் எப்படி இருக்குது? ஒரு நாள் கொஞ்சம் கரையாவங்க வானம் பெரும்புற வந்து நான் சும்மா அந்த இடத்த சுற்றி பார்த்து வீடியோ எடுப்போம் நாங்கள். இப்படி உங்களுடைய கால காலங்களில் இப்படி இந்த டைமில் மழை வந்து வந்ததா இல்லை? இப்படி இல்லைண்ணா, இப்படி மப்பு இல்லைண்ணா, இப்படி காற்று இல்லை, இப்படி இருக்கா பரிமா கூட? ம், அது இருக்கு. இப்போ எங்கே வாரியல் சந்தைக்கு போகிறீங்க சும்மா காலைல செருப்பும் இல்லை ஏன்?
சந்தி
சரி ஓகே, பார்த்து போங்க அண்ணா, பாய் பாய். நான் தான் ஓட போகிறேன். நான் ஓட, நீங்கள் நீங்கள் ஓடுங்க அண்ணா. ஏன்னா நான் பின்னால் இருந்த வீடியோவில் காட்டுறேன், நல்லா இருக்கும் பார்க்க. யாழ்ப்பாணத்தில் இப்படி ஒரு வெக்கையா அப்படின்னு சொல்லி வந்து எல்லாம் நினைப்பீங்க. நல்ல வேளை வெளிநாட்டில் இருந்த வாராக்கள் வந்து இந்த மாதம் வராமல் இருந்தது நல்ல ஒரு விஷயம் உண்டு. என்னால் இப்போ இது ஒரு பொய்யுக்கு தான் இப்படி ஒரு மப்பா இருக்குது. ஏன்னால் இது நான் நினைக்கிறேன் இந்தியாவிலிருந்து இது ஒரு தாளமுக்கம் வந்தால இப்படி இங்கே வந்து அந்த பாதிப்பு இருக்குன்னு சொன்னவையல். மற்றபடி பார்க்க போனால் இன்னொரு ரெண்டு நாளையெல்லாம் வளமைக்கு திரும்பி வந்துடும், எல்லாம் வெயிலாம் கூட வந்துடும். இருந்தாலும் லைட்டாக மத்தியான டைமில் ஒரு ஒரு பத் பதினொன்றரை பதினொன்றரைலேருந்து ஒரு ஒரு மணி மட்டும் சின்ன ஒரு ஒரு என்ன ஒரு வெக்கம் ஒன்று இருக்கும், ஒரு ஒரு வேர்க்கிற மாதிரி இருக்கும், அந்த மேலே இருக்கும். அதால் நம்ப இல்லாத இரவில் கொஞ்சம் கூலாக இருக்கும். சரி பரவாயில்ல, நீங்கள் ஓடுங்க, நீங்கள் நீங்கள் ஓடுங்க அண்ணா, நீங்கள் ஓடுங்க வா. நேரம் சரியா நாலு மணியா? நாலு மணிக்கெல்லாம் அப்படி இருக்காது வெயில். ரைட் போமே, அப்படியே சுற்றி பார்த்துட்டு வாங்க. இங்கே நீங்கள் அப்படியே பார்த்துட்டு போகலாமா? சன்னதி கோவில் தொண்டைமனாறு பாலம். இந்த முகமெல்லாம் இந்த வானம்லாம் பார்க்க நல்ல வடிவாக இருக்குது. ரைட், அப்படியே சும்மா பார்த்துட்டு வாங்கல வேணா. இதில் ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க வரேன்னா, இதில் ஒரு வடிவான இடம் ஒன்று இருக்குது, நான் உங்களுக்கு காட்டுறேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. என்னென்னால் இந்த தொன் தொண்டைமனாறு பாலத்துக்கு பின்னால் வந்து வான்கதவு. இதை சொல்கிறது இந்த தண்ணி வந்து ரொம்ப கூடி விட்டால் இதில் வந்து இந்த திறந்து விடணும். இப்போ வந்து மூடி இருக்குது. இதில் பார்க்க கொஞ்சம் நல்ல அழகாக இருக்கும் பாருங்க.
இதுலேருந்து பார்த்தாலே இந்த சன்னதி கோவிலுன்ற இந்த பின், அதாவது இந்த மேற்கு பக்கம் வந்து உள்ள அந்த அமைப்பெல்லாம் தெரியும். சும்மா பாருங்க அந்த நேரம் என்ன அதில் ஏறி போய் நான் அவங்க சும்மா அந்த இடத்த கா இந்த இடத்த காட்டுவேன், நல்லா இருக்கும். ஆனால் போகிற கொஞ்சம் கஷ்டம். இந்த லொக் பண்ணியிருக்குல்ல, அப்போ ஒன்றும் செய்யலாது. வான் கதவுல பார்த்தீங்கன்னா தண்ணி ஒன்றும் இன்னும் இங்கெல்லாம் பாயலை. என்னால் எனக்கு நான் திறந்து விட்டாச்சானே. இந்த பாருங்க சன்னதி கோவில். ஓ முருகா படியா சோமணி காட்டன். சன்னதி கோவிலுடைய சன்னதி கோவிலுடைய மேற்கு பக்கம் தான் நீங்கள் பார்க்குறீங்க. ஓம் சரவண பவ அண்டு பாருங்க, அதில் போர்டில் போட்டு பார்த்தீங்களா? ஏன்னா ரைட். நிறைய டைம் நின்று மினக்கடாமல் மோட்டவேல போமா ஏன்னா வேறுண்ணா ஓகே. ம் சும்மா அப்படியே நீங்கள் சுற்றி பார்த்துட்டு வாங்க, அப்படியே எங்கே சேர்ந்து பார்க்கலாம். திருப்புவோமா? வலது பக்கம் திருப்பினால் கேகேஸ் போகலாம். இந்த அந்த ஆறு மேலே இருக்குது இந்த இடம் பார்க்க எப்படி இருக்கு பார்க்க. ஏன்னா இதெல்லாம் தண்ணி கூடி இன்னும் மத்திய இல்லையா? மழை பெய்யக்க இருந்தது இன்னும் அது மத்திய இல்லை.
இன்னும் பார்த்தேன்.
இந்த வர இதெல்லாம் அப்படி இருக்கு, செமையாக இருக்குல்ல பார்க்க. இந்த காட்சியெல்லாம் பார்க்க இந்த மலைநாட்டு பக்கங்களை பார்க்க எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான்.
இயற்கை காட்சி,
கொஞ்சம் ஸ்லோவாக போமா? ரைட்.
இயற்கை காட்சியாக இருக்கு.
ஓ என்ன இதில் இதெல்லாம் வந்து ஒவ்வொரு ஒரு சீசன் தான் இங்கே வரும். நல்ல ஒரு சீன் உண்டா? நான் எதாச்சும் வரைக்கல கண்டு ஓட போ ஓட போ வெயிட் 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 இவன் இறங்க பாருங்க அண்ணா ஏன்னா ஆகலை பாருங்க. இதெல்லாம் வந்து இந்த இடம்பெயர்ந்து வாருது தெரியுமா? இந்த டைமெல்லாம் இவையெல்லாம் வந்து வரி வேணும். ஏன்னால் இந்த தண்ணி வந்து வத்துற நேரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே இருக்கிற இந்த மீனெல்லாம் வந்து மிதந்து மேலே காணைக்கல தெரியும் தானே, ஈஸியாக பார்க்க தெரியும் கண்ணுக்கு. அப்போக்கெல்லாம் அவைகளுக்கு அந்த இரை கொத்தி சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். அதால் இடம்பெயர்ந்து இந்த வெளிநாடுலேருந்து வரும். இப்போ நீங்கள் அந்த பறவை பார்க்குறீங்க. இப்போ நல்லா ரெண்டும் ஜோடியாக நிற்கிது பார்த்தீங்களா? சொல்லி வேலை இல்லையா? ஜப்பான் மீன் வந்து இந்த இடத்துல நிறைய ரெண்டு பிடிப்பினோம், நிறைய நிற்கும். இந்த அதாவது கொஞ்சம் ஒரு பத்து மணி போல் காலையில் வந்திருந்தோம்னா இந்த இடத்துல நிறைய இருக்கும். ஏன்னால் இப்போ இந்த வல்லையில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இந்த நிறைய கொக்குகள் வந்து கூட இந்த வெளிநாடுல இருந்து வந்து நிற்குமா வேணா. இங்கால இதுலேயும் வந்து தண்ணி தேங்கி நிற்கிது என்ன. இதெல்லாம் பத்தவே இல்லை என்ன சுஃப் இப்படிலாம் இந்த மாதங்களில் இந்த இதெல்லாம் பாருங்க.
பார்த்தா
இந்த ஒவ்வொரு ஒரு இந்த குளம் மாதிரி இந்த குட்டையல் இது இது குளமா? இது குளம் குளம் இது குளம்.
வட்டி இருக்கா?
ஓ இது பட்டி இருக்கு. நீ படமா பாருங்க பாருங்க சாதுவா பாவம் இந்த பாருங்க, உங்களுக்கு சும்மா காட்டுறேன்னு பாருங்க. அதில் அழகாக இருக்குமா இந்த இடம் பார்க்க? ஏன்னா
ஆ
இராணுவத்தண்ட வண்டி போகுது. இதில் வேறங்க ஒரு அண்ணன் ஆடு மேய்ச்சிட்டு வர்ற அந்த நிறைய ஆடு வேணா ஆடுங்க போவோம். என்ன ஊர் ஆடுகளோ என்ன இருக்காண்ணா?
சரிங்க.
சூப்பராக இருக்காண்ணா. ஆகல ஆட்டம் கொண்டு காட்டி போட்டு இப்போ அவுட்டு போயிடணும். போவோம் போவோம். இல்லை இல்லை பரவாயில்ல, போவோம் போவோம். இதில் வரைக்கும் நான் உங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு இடம் ஒன்று காட்ட போகிறேன். என்னென்னால் எங்கள்கிட்ட யூடியூப் சேனல் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து நிறைய ஹோம் டூர் வீடியோ எடுத்து போடுவோம். அந்த வகையில் முத முதல் வந்து பார்த்தீங்கன்னா நான் இப்போ இந்த வீடாக எடுத்து போட்டேன். இப்போ வரேன். எங்கள்கிட்ட சேனலில் வந்து கிட்டத்தட்ட நான் நான் நினைக்கிறேன் ஒரு பதினஞ்சு ஹோம் டூர் வீடியோ போட்டிருப்போம். ஸ்டார்டிங்கில் நான் நினைக்கிறேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நினைக்கிறேன். அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடு தான் நான் இப்போ எடுத்து போட்டேன். ராஜன் அண்ணாவனுடைய வீடு வந்து அவர் அந்த வீடு காட்டினவர் பார்த்தீங்கன்னா தெரியும். எங்களோட சேனல் இருக்கும். ஏற்கனவே நீங்கள் வந்து பார்க்காட்டிக்கு எங்களோட சேனலை செக் பண்ணி பார்க்கலாம். இதுக்கெல்லாம் பார்ப்போம்மா, தெரியுதுல்ல உங்களுக்கு? ரைட் ரைட் ரைட். ரொம்ப அழகாக இருக்கா நான் பார்க்க. இப்போவும் அதே மாதிரி தான் இருக்குதா? நல்ல என்ன சொல்கிறது, இப்போ இந்த வீட்டுக்காரர் வந்து ஃபொரியில் இருக்கணும், யாருமே இல்லை இப்போ. ஆனால் அவர் தான் ஹீ இருக்குது ராஜன் அண்ணாண்ட. சரி, அதில் வந்து இன்னொரு நாலஞ்சு படியங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சின்னாக்கள் வந்து என்ன போல போல டோங்கு அடிக்கிறாங்க, டோங்கு டோங்கு. இதெல்லாம் வந்து இப்போ பார்க்குறது அரிது. அதையும் நான் உங்களுக்கு காட்டிக்க வரும் பாருங்க. இதெல்லாம் வந்து பார்க்குறது சான்ஸ் கிடைக்காது. அதில் வேலை கொண்டு வாங்க பார்ப்போமா. இதுக்குதானா எங்கே இதில் நின்றாங்களே, போயிட்டாங்களோ? இந்த நிற்கிறான் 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 நிற்கிறான். கேட்டுப்பான் பாருங்க அண்ணா. இந்த நிற்கிறான் இஞ்சாலையா? இந்த அதுக்கு இதுக்கு நிற்கிறேன் வாங்க. இந்த நிற்கிறேன். ஆமாம், எங்கே விளையாடுங்க. இதெல்லாம் வந்து நாங்கள் மறந்து ரொம்ப காலமாச்சு. இதை பார்க்குறதே ஒரு அரிதம்டா. எப்படிங்க நாங்கள் விட்டுப்பான் அவர்கள். நல்லா இருக்கும் பாருங்க அண்ணா. தமிழ் அவருக்கு தான் போல அதெல்லாம். ஆ இங்கே இது சொல்கிறது மாபிள் உண்டு. ஏன்னா முந்தி சொல்கிறது மாபிள் போலின்னு சொல்லி அறிஞ்சிருப்பீங்க. சரியா விலையாக இருக்கும். இப்போ வந்து என்ன போது தெரியலையே. விட்டு பா முருங்க வாரன். இன்றைக்கு கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி இருபது வருஷத்து பொருள் விளையாடுறோமா? என்ன இவ்வளோ தூரமாக இருக்குது? ஓடு விட்டுப்பா முருங்க வாரன். அடே சுத்துதோ ஒரு இன்னொன்று விடுவாமா? அடே பாருங்க அண்ணா, விட்டு விடுவோம். அடே நல்லா இருக்கா? அப்போ அடிச்சு போங்க. நீங்கள் விட நீங்கள் விட விடுங்க, நீங்கள் விடுங்க. இல்லை இல்லை, இதான் போகிற டைம் ஆச்சு எங்களுக்கு. நீ நீங்கள் அடிங்க விடுங்க. சு தம்பி விட்றாண்ணா கிட்ட. ரைட் தம்பி ஃபஸ்ட்டு நான் அடிச்சு பாருங்க, அடிச்சு பாரு, அடிச்சு பாருண்ணா. அடியோ அடிச்சு பாருமா. பாட்டு பா பாடமா பாடாதோ? பாடம் பாடமா அடிச்சு பா பாருங்க. விடிய மட்டும் அப்படி அப்படியே பாடப்போண்டா. அடே கொஞ்சம் மிஸ் ஆகிட்டு. ஓகே நேரம் நேரமாச்சா? ஆ அடிச்சிட்டானா? அப்படி ஆ அடிச்சு போடான். சரி ஓகே, நன்றியா. என்ன இதெல்லாம் வந்து எங்களுக்கு சான்ஸே இல்லை. இப்போ இதை பார்க்குறதுக்கு படி எங்கே விளையாடுறதும் இல்லை. வாரம் போயிட்டு கம்மியாக்கள் நிறையா விளையாடுறாங்க பார்த்தீங்களே. பாய் பாய். Okay okay.
சும்மா ஒரு கால் விட்டு பார்ப்போம். நிறைய காலம் வந்து நாங்கள் விளையாடி, ஏன்னால் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எங்களுக்கு இப்போ இல்லை. இருந்தாலும் பரவாயில்ல, கைக்கு அந்த வந்துச்சு, கொஞ்சம் மிஸ் ஆகி போடுது. நான் தான் படம் பண்ணி படையில பட்டிருந்தா நான் அடுத்து கொண்டு போயிருப்பேன் போயிட்டேன். கண்டிப்பாக நீங்களும் வந்து உங்களோட காலங்களில், அதாவது இந்த தொண்ணூறாம் ஆண்டு காலங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேவரட், ஒரு விருப்பமான விளையாட்டு பார்த்தீங்கன்னா அந்த போல் அடிக்கிறது. நீங்கள் என்ன விளையாடி இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பெரும்பாலான ஆட்கள் விளையாடி இருப்பீங்க. அப்படி விளையாடி இருந்தீங்கன்னா உங்களோட அனுபவத்தை பற்றி எங்களோட ஃபோன் பாக்ஸில் தெரிவிங்க. ரொம்ப ஒரு என்ன சொல்கிறது, இப்போ எங்களுக்கு ஆவலாக இருக்குது. நீங்கள் அப்படி சொன்னாலும் எங்களுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். பெரிய ஒரு வீடு உண்டாண்ணா, என்ன பெரிய வீடு அம்மா, சொல்லி வேலை இல்லை. அப்படியே யாழ்ப்பாணம் ஃபுல்லான்னு இல்லை, கிளிநொச்சி, முல்லைத்தீவு, மருது மன்னா செட் பக்கம் எல்லாம், வவுனியா எல்லாம் ஃபுல்லாகவே இப்படி தான் இருக்குமா? வேணா இன்றைக்கெல்லாம் ஃபுல்லாக வெயில் குறைவு,
ஆ ஆ ஆனால் ஒர்க்கே இருக்குது.
சாதம் சின்ன ஒரு வகை இருக்கு. ஏன்னா இது ஃபுல்லாக இராணுவத்தோட கட்டுப்பாடு பகுதி இல்லைண்ணா.
ஓ
நல்லா இருக்குது பார்த்தீங்களா, நல்லா வடிவம் என்ன அது இந்த வேறு இல்லை தெரியும் உங்களுக்கு. சிலுவா போங்க கொஞ்சம் நேரம்னா. இல்லை அவங்க சின்ன படிங்க டிக்டாக் எல்லாம் செஞ்சு செய்கிறாங்க. இல்லை எப்படி வீடு பார்த்தீங்களா, பஸ்ஸு வந்து கணக்காக மறைஞ்சிடுது. எடுங்க போங்க. என்ன எதுவும் சம்பவம் ஆயிட்டு இல்லை இல்லை சும்மா விளையாடுறாங்க, மச்சு விளையாடுறாங்க. அடியல் இந்த ஒரு கோயில். ஆ இது அந்த நேரம் கோவில் இந்த கேகேஎஸ் போகிற வீதியிலே இருக்கு. ஏன்னா இங்கெல்லாம் தென்னந்தோப்பு கூடவா? ஏன்னா வந்தாச்சு.
ஆ
இந்த ரெயின் நிற்கிது போல. ஏன்னா ஆ வந்த நேரம் நிற்கிது சரியா.
ஒரு கிலோ போ,
காங்கிரஸ் அந்த ரயில் இப்போ அஞ்சரைக்கு போவோம் போல. அது எடுங்க பார்ப்போம்.
ஒரு கிலோ போ.
ஆ அஞ்சரை போவோமோ? இதெல்லாம் அந்த ரெயின் திருப்புறது இதில் வச்சு, இதில் வச்சு தான் திருப்புறது. ரெயின் பட்டு இன்ஜின் வந்து திருப்புறது அந்த இந்த இடத்துல வச்சு. எடுங்க எடுங்க போவோம். முன்னாடி ரெயின் நிற்கிது பாருங்க. இந்தா பார்த்தீங்களா ரெயின் நிற்கிது. ஆ இதில் வடிவான விடணும் அந்த ஏன்னா
ரெண்டு மணி கடி
ம் இது ஒரு டாக்டர்ன்ற வீடு. இந்த டிக்டாக் வேறு அவரோட பேர் வருது இல்லை, அவர்கிட்ட விட அது.
அவர் அந்த மருத மரத்தில்
ஓ அவர் அவர்கிட்ட விட ரெயின் நிற்கிது.
காமல் காமல்
ம் டல்சா வேணாம்.
பீச் அண்ணா, கேகேஎஸ் பீச்.
ஓ கே கே கே
இதில் வந்து நிறைய ஆட்கள் வந்து நிற்கிறேன் பாருங்க. இந்த இதில் எப்பவும் பிஸியாக இருக்குது தெரியுமோ? ஆண்ணா ஞாயிற்றுக்கிழமை இன்னும் பிஸியாக இருக்குது, சொல்லி வேலையே இல்லை.
ஞாயிற்றுக்கிழமை கூட தான்.
இறங்குவாமா? இதிலோட மேஸ்கிட்டிங் பயங்கரம் கிடையாது, நல்லா இருக்குது. அண்ணா சரி, நாங்கள் இப்போ உறவுல இப்போ எங்கே நிற்கிறோம் என்றால் எங்கள்கிட்ட காங்கேசன்துறை பீச்சில் நிற்கிறோம். இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் காலநிலை. என்ன சொல்கிறது, இப்போ இருட்டாலாம் இருக்குது. உங்களை பார்த்து தெரியும், ஃபுல்லாக இருட்டி போட்டு பாருங்க வானமில்ல. அண்ணா இந்த அப்படியே முகக்கூட்டமெல்லாம் பார்க்க என்ன மாதிரி இருக்குண்ணா, நான் உங்களை கேமரா திருப்பி காட்டுறேன். இன்னும் வந்து இந்த கருமுகம் வந்து கொண்டு இருக்குதா? ஏன்னா அப்படியே சேர்ந்து சேர்ந்து நல்ல ஒரு மழை ஒன்று கொட்ட கொட்டப்போது போல கிடக்கு. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நிறைய பேர்லாம் வந்து இந்த பீச்சில் வந்து எல்லாம் குளித்து ஃபன் பண்ணி எல்லாம் என்ஜாய் பண்ணினோம். இந்தியாண்ட எல்லாம் மட்டும் ஃபுல்லாக இருட்டி படக்குது. சரி உறவுகளே, நீங்கள் என்னோட பார்த்துருப்பீங்க, எங்கள்கிட்ட யாழ்ப்பாணம் வந்து இந்த ஐரோப்பிய நாடு மாதிரி வந்து காலநிலை காலநிலை வந்து வெதர் வந்து மாறி இருக்கிறதால என்ன மாதிரி வந்து உங்களுக்கு இந்த இடங்கள்லாம் இருக்குது, எப்படி வந்து இருக்குன்னு காட்டியிருப்பேன். அப்படி சும்மா நாங்கள் இந்த தொண்டைமனார் பாலத்திலிருந்து அப்படியே பைக்கில் ஏறிக்கொண்டு இந்த கேகேஎஸ் பீச் மட்டும் வந்து நாங்கள் இங்கே உள்ள விஷயங்களும் அப்படி இந்த ரோடில் நடக்கிற இந்த இடங்களையும் காட்டிக்கொண்டு அப்படியே நாங்கள் வந்திருப்போம். இப்போ கொஞ்சம் சாதுவாக மழை வர்ற மாதிரி ஃபீல் ஆகுது. அதோடு நாங்கள் பெனிசிபுரம் பண்ணால் இந்த வீடியோவை முடிச்சுட்டு இன்னொரு வீடியோ சந்திப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க. உங்கள் சேனலுக்கு முதல் முதல்ல யாராவது வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம். இதை பற்றின கருத்தை வந்து, அதாவது இந்த வீடியோ பற்றின கருத்தை வந்து எங்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. தொடர்ச்சியாக வந்து எங்களோட வீடியோ பாருங்க. நன்றி.